திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பக்தி மார்க்கத்துக்குள்ள செல்லும் பொழுது பலவிதமான கருத்துக்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதிலே எதை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஐயப்பாடு இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது உணர்வளவில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கான முதல் படிநிலையாகும். அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ளே நம்ம போகிறோன்னா நிறைய பேர் நிறைய மாதிரி பேசுகிறாங்க. அதில் எது உண்மைன்னு எனக்கு தெரியலை, நான் அதில் எதை எடுத்துக்கிட்டு அடுத்த நிலைக்கு போகணும்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற சந்தேகம் இல்லாத நபர்கள் இந்த உலகத்திலே இருக்கவே முடியாது. பல தத்துவங்கள், பல கோட்பாடுகள், பல விஷயங்கள் இறைவனை பற்றி பல்வேறு விதமாக பல்வேறு நபர்கள் எடுத்து வைப்பார்கள். அதில் எல்லாமே சரி அப்படிங்கிற மாதிரியே தான் மனசு சொல்லும். இப்போ ஒரு குருமார் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை எல்லாம் நாம் பகுத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா அதில் உள்ள உண்மையானது புலப்படும். அதில் சில சந்தேகங்கள் நம் மனதிற்கே ஏற்பட்டிருக்கக்கூடும். அந்த சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டு இன்னொருவர் இதெல்லாம் குறைபாடு, இதையெல்லாம் நீங்கியதுதான் இக்கோட்பாடு அப்படின்னு இன்னொரு கோட்பாடை சொல்லும் பொழுது ஆம் என்ற பிடித்தம் அந்த இடத்திலே உருவாகும். ஆனால் அதிலேயுமே பல குறைபாடுகள் இருக்கும், அதை அன்னவர் கூறியிருக்க மாட்டார். மேலும் இந்த ஐயப்பாடு தொடர்வதன் காரணமாக பல விஷயங்களில் பல இடங்களில் இந்த குரங்கு போல ஒன்றை பிடித்து ஒன்றை பிடித்து அப்படியே இந்த மனமானது சென்று கொண்டே இருக்கும். அப்ப எதை நம்ம இறுக பற்றி கொண்டால் அந்த ஆன்மீகத்தில் ஒரு உயரிய நிலையை அடைய முடியும் அப்படிங்கிற ஐயப்பாடு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதற்கான அடிப்படையான விஷயம்தான் சந்தேகத்தை தெளிதல் அப்படிங்கிற ஒரு தெளிவான கோட்பாடு. ஒரு ஐயப்பாடு நமது மனதிற்குள்ளே எழுகிறது என்றால் குருவாகப்பட்டவரிடம் உடனடியாக கேட்க வேண்டும். குருவாகப்பட்டவர் தகுந்த விளக்கத்தை அளிப்பார். அவ்வாறு அன்றவரால் கூற முடியவில்லை என்றாலும் அவர் தன் குருமாரிடம் கேட்டு நமக்கு அதை பற்றின விளக்கத்தை கொடுத்து விடுவார். இல்லை, நானே எப்படி இதை உணர்ந்து கொள்வது, நானே எப்படி இதை தெரிந்து கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் நமது மனதுக்குள்ளே எழக்கூடும். ஏன்னா சில பேர்த்தினால எல்லா விஷயங்களையும் அப்படியே கேட்டுவிட முடியாது. இதை நாம் அறிந்து கொள்ள முயற்சிக்கலாமே என்று முயற்சிப்பவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள்.
இது எல்லாம் சென்ற ஜென்மாவனுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆன்மீகத்தில் ஒரு விஷயம் உண்டு. வயது அப்படிங்கிறது ஒரு பொருட்டா ஆன்மீகத்தில் அப்படின்னு கேட்டால் அது கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு அனுபவம் கற்றுத்தருவதை போன்று வயது கற்றுத்தருவது இல்லை. நம்ம முற்பிறவியில பல முயற்சிகளை, தியானம், தவம், இந்த மாதிரி எல்லா பயிற்சிகளையும் மேற்கொண்டு ஒரு குறிப்பிட்ட பக்குவ நிலையை அடைந்திருக்கின்றோம். அறிவு தெளிதல் ஓரளவிற்கு உண்டாயிருக்கிறது அப்படிங்கும்போது அதன் தொடர்ச்சியை இந்த ஜென்மத்திலே நாம் அனுபவிக்கின்றோம். அதன் வாயிலாக ஆரம்ப கட்டத்திலே நமக்கு ஒரு புரிதல் இல்லை என்றாலுமே கூட ஒரு சில காலகட்டங்களிலே நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளும் போது அது முன்னரே நாம் உணர்ந்தது போலவும் நமக்கு தெரிந்தது போலவும் நமக்கு சில நினைவுகள் வரக்கூடும் அல்லது சிந்தனைகள் உதிக்கக்கூடும். அதன் வாயிலாக அதன் தொடர்ச்சியிலே வந்துட்டு அவர்கள் எல்லாம் ஆரம்பிப்பார்கள். அதனாலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சிறு வயதிலே சில குழந்தைகள் எல்லாம் மிகவும் ஞானமாக பேசக்கூடியவர்களாகவும் பல விஷயங்களை ரொம்ப எளிதில் அணுகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் நாமோ வயதாகியும் இன்னும் ஒரு தெளிவு உண்டாகவில்லையே என்ற எண்ணத்தில் இருப்பவர்களாக நாமும் இருப்போம். அப்ப ஆன்மீகத்தை பொறுத்தளவு வயது ஒரு பொருட்டான கிடையாது. அவர்கள் பெற்ற அனுபவம் இஜென்மத்தில் மட்டுமல்ல, இதற்கு முன்னெடுத்த பல பிறவிகளின் வாயிலாக அவர்கள் அடைந்த அந்த அனுபவத்தின் வாயிலாக கிடைத்த இந்த பிறப்பு, இந்த பிறப்பில் அந்த அனுபவத்தின் தொடர்ச்சி ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அவர்களிடமிருந்தும் நமக்கு விடை கிடைக்கக்கூடும். அப்ப யார் என்ன பேசுகிறார்கள், யார் என்ன கூறுகிறார்கள் ஆன்மீகத்தை பற்றி அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கிறது என்றால் கண்டிப்பாக ஆன்மீகத்திலே ஒரு உயரிய நிலைக்கு அதை நம்மை எடுத்து செல்லும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. இப்போ ஆன்மீகவாதிகள் அல்லது பெரியோர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கருத்தை மொழிபவர்கள் அல்லது தத்துவ ஞானிகள், தத்துவம் பேசுபவர்கள், இவர்கள் எல்லாம் கண்டிப்பாக தன்னை பற்றி விலாவரியாக எடுத்து கூற மாட்டார்கள். நன்கு முதிர்ந்த தத்துவவாதிகளாகட்டும் ஆன்மீகவாதிகளாகட்டும் அதிகம் பேசவே மாட்டார்கள். அடியேனை போல இப்படியெல்லாம் பேசிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். அவர்களெல்லாம் ரொம்ப அமைதியாக சாஷாத் அந்த இறை அம்சமாகவே அமர்ந்திருப்பார்கள். தேவையான இடத்தில் தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப தேவையான இடத்தில் பேசுகிறார்கள் என்னும் போது அவர்களிடமிருந்து நம் ஐயப்பாடு தெளியுமான அவர்கள் காட்டுகின்ற கண் அசைவிலேயே நமக்கு அந்த விளக்கங்கள் எல்லாம் புரிந்துவிடும் அப்படிங்கிறது நம் பெரியோர்கள் நமக்கு கூறி சென்றது. அதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம், அவர்களை எப்படி இனம் கண்டு கொள்ள முடியும்? ஏன்னா யாரிடமும் பேச மாட்டாங்க, யாரிடமும் தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். அமைதியாக தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் கர்மம் என்னவோ அதை செய்து கொண்டிருப்பார்கள். பின் எப்படி நாம் அவர்களை அடையாளப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னா, பிரபஞ்சமே அவர்களை அடையாளம் காட்டும். பிரபஞ்சமே அடையாளம் காட்டும். பூக்கள் விரிந்தால் விரிவதை பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதன் அருகே இருப்பவர்களுக்கு அதன் வாசனையே சொல்லிவிடும் ஏதோ மலர் மலர்ந்திருக்கிறது என்பதை. அதே போலதான் ஒரு நல்ல குருமார், ஞானம் பெற்ற குருமார் தனது வாய் திறந்து பேசாவிட்டாலுமே கூட அவரை இந்த பிரபஞ்சம் அடையாளப்படுத்திவிடும். அவர்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ், அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஞான வெளிச்சம் அப்படிங்கிறது அவர்களை பற்றிய அந்த ஒரு அற்புதத்தை இந்த உலகுக்கு பறைசாற்றிவிடும். அவ்வாறாக அந்த ஞானம் பெற்ற குருமார்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அவர்களை தொடர்ந்து செல்வதன் மூலமாக அல்லது அவர்களிடம் நமது சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள்வதன் மூலமாக நமது அறிவை சூழ்ந்துள்ள அந்த மாயையிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட முடியும். இந்த சிவம் அப்படிங்கிற அந்த அரும்பெரும் ஆற்றல் எப்பவுமே அமைதி நிலை கொண்டுள்ளது அல்லவா? அந்த அமைதி நிலையிலே இருக்கக்கூடிய அந்த சிவம் அப்படிங்கிறது ரொம்ப அளப்பரிய ஆற்றல். அதை இந்த இயக்க ஆற்றல் கொண்டு நாம் உணரும் பொழுது, நம்முள் இருக்கின்ற சிவத்தை உணரும் பொழுது, அந்த சிவத்துடனே இந்த இயக்காற்றலும் கலந்துவிடும் போது ஒரு உன்னத நிலையானது உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதற்கான முயற்சிகளில் தான் இன்றளவும் பல அடியார்களும் பல ஞானிகளும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அரும்பெரும் பாக்கியம் கிடைத்து விடாதா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நம்மளால் முடியலன்னா கூட உணர வேண்டும் என்ற எண்ணம் ஆழ்மனதிலே வரும் பொழுது அந்த ஆழ்மனதின் ஆசையின் காரணமாக அல்லது அந்த ஆழ்மனதின் தொடர் முயற்சியின் காரணமாக கண்டிப்பாக எல்லாம் பலித்தமாகும், எல்லாம் பலித்தமாகும். இறைவனின் கருணை பார்வை நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பட்சத்திலே நாமும் இறைவனை உணர முடியும், நாமும் இறைவனுடன் இரண்டர கலக்க முடியும். அதற்காக தேவைப்படுவது ஒரே ஒன்றுதான், இறைவனிடம் நாம் மன்றாடி கேட்டுக்கொள்ளுதலும் குருவை கண்டறிதலும் அவரிடம் சந்தேகம் தெளிதலுமே அதற்கு வழியாக இருக்கும் என்பதை மறந்துவிடாது.